நமக்கானது நம்மளுடையது அல்லது நமக்கானது இந்த வார்த்தை சொல்லும்போது போது நடந்த ஒரு சாட்சியை சொல்றேன் இது ஒரு சிம்பிளான சாட்சி என் ரெண்டாவது பொண்ணுக்கு ரீசெண்டாக தான் போய் மொட்டை அடிச்சோம் சரியா மொட்டை அடிச்சிட்டு அன்னைக்கு ஒரு கடைக்கு ஒரு பொருள் வாங்குறதுக்காக போகும்போது அவர் கேப் வச்சிருந்தா அந்த கேப்பு அந்த ட்ராலி எடுத்துட்டு அவ அந்த ட்ராலிக்குள்ள உட்கார்ந்துட்டு இருந்தா அவளுக்கு தலையில வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா அந்த ட்ராலிலே போட்டா பொருட்கள்லாம் வாங்கிட்டு பில் போடும்போது அந்த கேப்பை மறந்துட்டோம் வீட்டுக்கு வந்துட்டோம் வீட்டுக்கு வந்துட்டு புறவுதான் ஞாபகம் வந்துச்சு கேப்பு அந்த ட்ராலியில் இருந்துச்சு பில்லுதான் போட்டாங்களான்னு பார்த்தா பில்லு எல்லாம் போடல உள்ளே இல்லை திரும்ப இங்கேருந்து ஒரு ரெண்டு பிரதர்ஸ் அந்த கடைக்கு அனுப்பிவிட்டு அந்த கேப் கிடைக்குமான்னு அங்கே கடையில் கேட்டால் அவங்களும் தேடி பார்க்குறாங்க கேப் இல்லை இது நடந்தது ஆகஸ்ட் பதினெட்டு போன வாரம் சரி அதை விட்டுட்டோம் சரி போனது போட்டு வேற கேப் வாங்கிலான்னு விட்டோம் போன வாரம் அதே கடைக்கு திரும்ப நாங்கள் ஃபேமிலியா போகும்போது

இருந்தாலும் அந்த கேப்பை வச்சுட்டு நான் சொல்கிறேன் எடுத்து போடு நம்ம கேப் தானே இருந்தாலும் எங்களுக்கு மனசு வரல உடனே அந்த கதாக்காரங்களை கூப்பிட்டு இப்படி ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு கேப் மிஸ் ஆச்சு அது இந்த கேப் தானே உனக்கு கேட்டு சொல்லுங்கள் நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம் இல்லைன்னா இது இங்கே உள்ளது ஆனால் பில் போடுங்க நான் பில் பே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போய் உடனே கேமராலாம் பார்க்குறாங்க பார்த்துட்டு பில் இல்லை சார் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்போ தான் நானே என் ஒய்ஃபை பேசேன் நமக்கானது நமக்கானது

உன்னுடையது நஷ்டப்பட்டு போக கத்தர் விட மாட்டான் உங்களுடைய நஷ்டப்பட்டு போக கத்தர் விட மாட்டான் நம்முடையது நம்ம கையில வரும்